Surya ஒரு கமர்ஷியல் நடிகரே கிடையாது. என்ன கமர்ஷியல் நடிகர் இல்லை அப்படின்னா அவர் எப்படி இத்தனை வருஷமாக சர்வே பண்ணியிருப்பார் அப்படின்னா, கமர்ஷியல் படங்களுக்கும் Surya இதற்கு முன்னாடி ஒரு ரெண்டாயிரத்தி பதினாலு பதிமூணுக்கு முன்னாடி நடித்த படங்களுக்குமான வித்தியாசம்ங்கிறது நிறைய இருக்குது. ஒரு நல்ல உதாரணம் சொல்லணும் அப்படின்னா, இப்போ Surya வந்துட்டு கமர்ஷியல் நடிகர் கிடையாது. ஏன்? இப்போ விஜய், அஜித் இவங்க எல்லாமே முழுக்க முழுக்க வந்துட்டு ஒரு கமர்ஷியல் சார்ந்த, ஒரு கமர்ஷியலை நோக்கியே பயணிக்கக்கூடிய, கமர்ஷியலை மட்டுமே செய்யக்கூடிய நடிகர்கள். அப்படியே Surya பக்கம் வந்தீங்க அப்படின்னா அவருடைய லைஃப்பில் வந்துட்டு முதல் வாய்ப்பு தொண்ணூற்றி ஏழில் வந்து நேருக்கு நேர் நடிக்கிறார் அப்படிங்களா. அதுக்கு முன்னாடியே ஆசையில் வந்துட்டு அவரை போய் கேட்குறாங்க. ஆசையாக இருக்கட்டும் இல்லை நேருக்கு நேராக இருக்கட்டும், இந்த எந்த படமுமே முழுக்க முழுக்க ஒரு கமர்ஷியல் சார்ந்த படமா அப்படின்னா கிடையாது. அங்கே எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு ஆர்டிஸ்டிக் வேல்யூ இருக்கக்கூடிய ஒரு படம். சரி, இப்படி ஒரு படம் தான் அந்த மனிதனை வந்துட்டு வாழ்க்கையில தேடிக்கிட்டே இருக்கு. முதல் வாய்ப்பை விட்டுறாரு, ரெண்டாவது வாய்ப்பை பிடிச்சிக்கிறாரு, நேருக்கு நேர் வந்துடுறாரு அப்படிங்களேன். அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஒரு நாலாண்டு காலம் வந்துட்டு அவர் லைஃப்ல கமர்ஷியல் படங்கள் மட்டும்தான் பண்றாரு. நிறைய கமர்ஷியல் படங்கள் பண்றாரு. கிட்டத்தட்ட வந்துட்டு என்னென்னமோ படங்கள் பண்றாரு. முரளியோடெல்லாம் ஒரு படம் சேர்ந்து பண்றாரு. என்னென்ன விஷயங்கள் பண்ணா கூட அந்த நாலு ஆண்டுகள் வந்துட்டு அவருக்கு அந்த கமர்ஷியல் ஹீரோ அப்படிங்கிற அந்த ஒரு இடத்த வந்துட்டு அவரை கொண்டுட்டு வரவே முடியல கமர்ஷியல் படம் பண்ணி. ஆனால் இதே ரெண்டாயிரத்தி ஒண்ணுல என்ன பண்றாரு, நந்தான்னு ஒரு படம் ஒன்று வருது. அது ரொட்டீன் கமர்ஷியல் படம் கிடையாது. ஒரு ஆஃப் பீட்டான ஒரு ஆர்டிஸ்டிக் வேல்யூ உள்ள ஏதோ ஒரு விதமான ஒரு புதுமையை நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு படம் நந்தா. இந்த படம் தான் இண்டஸ்ட்ரியில Surya வை யாருன்னு சொல்லி அறிமுகப்படுத்துது. அதற்கு முன்னாடி வரைக்குமே சிவகுமாரனுடைய மகன் Surya ன்னு இருந்தவர் அந்த நந்தா படத்துல இருந்து என்னவா மாறுறாரு அப்படின்னா, எப்பா Surya வோட அப்பா சிவகுமார்ப்பா அப்படிங்கிற அந்த ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் அந்த படத்தை தான் வருது. அப்படி ஒரு மேஜிக் நடந்த அந்த படம் கமர்ஷியல் படமா கிடையாது. அப்போ Surya கமர்ஷியல் நடிகர் கிடையாது. அது வந்துட்டு ஒரு ஆர்டிஸ்டிக் வேல்யூ இல்லை, ஒரு ஆஃப் பீட்ல இருக்கக்கூடிய ஒரு படம். அதுவும் வந்துட்டு ஒரு பாலாவினுடைய பாணியில் இருக்கக்கூடிய ஒரு படம். சரி, இதுக்கப்புறமா அதுக்கப்புறம் அவர் வந்துட்டு அந்த படத்துக்கு அப்புறம் வந்து ஸ்ரீ அப்படி இப்படின்னு சொல்லி ஒரு ரெண்டு படங்கள் பண்ணுவார். கூட வந்துட்டு இதோட சேர்ந்து வந்து விஜயோட சில படங்கள், குறிப்பாக வந்துட்டு ஃப்ரெண்ட்ஸ் மாதிரியான படங்கள்லாம் கூட பயணிக்கிறார். அதெல்லாம் அவருக்கு வெற்றியா இருக்கே தவிர்த்து Surya வுக்கு நல்ல பேரை வாங்கி கொடுக்குதா, Surya வந்துட்டு மக்கள் கிட்ட கொண்டுட்டு போய் சேர்க்குதா அப்படின்னா, உன்னை நினைத்த மாதிரியான இந்த ஒன்று ரெண்டு படங்கள் வந்துட்டு ஓரளவுக்கு மக்கள் கிட்ட போய் சேர்க்குது, ஒரு வெகுஜனங்களை பெண்கள் கிட்ட போய் சேர்க்குது. ஆனால் Surya வுக்கு மரியாதைன்னு ஒன்று கொடுக்குதா அப்படின்னா, திருப்பி ரெண்டாயிரத்தி மூணுல வந்துட்டு அவருக்கு என்ன படம் தேவைப்படுதுன்னா காக்கா காக்கன்னு ஒரு படம் தேவைப்படுது. திருப்பி காக்கா காக்கா வந்துட்டு நீங்கள் கமர்ஷியல் படம்னு சொல்லுவீங்களா அப்படின்னா, அது கமர்ஷியலோட சேர்ந்த ஒரு வித்தியாசத்தை இருக்கக்கூடிய ஒரு படம். அது நார்மலாக நீங்கள் ஒரு கமர்ஷியல் படமா இல்லை வந்துட்டு ஒரு ஒரு காதலன் காதலியை தேடி போகக்கூடிய அப்படிங்கிற அந்த பேட்டர்னில் மட்டுமே இருக்காது. முதல் காட்சியிலே வந்துட்டு ஒரு ஹீரோ தோத்து கீழே விழுற மாதிரியான ஒரு காட்சியில இருந்து தான் ஒரு படமே ஆரம்பிக்கும். ஆனால் அப்படி ஆரம்பித்த அந்த ஒரு படம் தான் Surya வை தமிழ் சினிமா மட்டும் இல்லாமல் இந்திய சினிமாவை திரும்பி பார்க்க வச்ச ஒரு மேஜிக். அந்த படம் கமர்ஷியல் படம் மட்டுமே அல்ல. ஸோ Surya கமர்ஷியல் நடிகர் கிடையாது. சரி, அந்த ரெண்டாயிரத்தி மூணுல ஆரம்பிக்கிற Surya வுடைய பயணம் இருக்கு இல்லையா, நம்ம நல்லா கவனிச்சு பார்த்தோம் அப்படின்னா விஜய், அஜித் இவங்க எல்லாருமே வந்துட்டு வெற்றி கொடுக்க ரொம்ப சிரமப்பட்டுக்கிட்டு இருந்த ஒரு காலம் வந்துட்டு ரெண்டாயிரத்தி அஞ்சுலேருந்து ரெண்டாயிரத்தி ஒம்பது இல்லை அந்த ஒரு ஒரு மூணு நாலு வருஷம் நீங்கள் நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா விஜய் அஜித் வந்துட்டு பெருசாக வந்துட்டு ஏதோ ஒரு இடத்துல வந்துட்டு போய் சேர முடியாத ஒரு சூழல் இருக்கும். விஜய் ஒரு பக்கம் வந்துட்டு என்னென்னமோ படங்கள் பண்ணுவார், ஆனால் வந்துட்டு ஒரு போக்கிரி ஹிட் ஆகும், ஆனால் உடனே வந்துட்டு ஆதி மாதிரியான ஒரு படம் ஒன்று பண்ணுவார், ஆதிக்கு அப்புறம் திருப்பி போக்கிரி பண்ணுவார், அப்புறம் வந்துட்டு வேட்டைக்காரன், வில்லு, சுறா, இப்படி ஒரு செட்பேக் இருந்துகிட்டே இருக்கும் விஜய்க்கு. அஜித்தும் என்னென்னமோ பண்ணுவார், ஆனால் வந்துட்டு இருந்தாலும் வந்துட்டு அந்த ஒரு டஃப்பான ஒரு சூழல் இருக்காது. ஆனால் இந்த ஒரு two thousand three to two thousand nine இந்த ஒரு ஆறு வருஷம் இண்டஸ்ட்ரியை, தமிழ் சினிமாவை ஹோல்டு பண்ண ஸ்டார் யாருன்னு நீங்கள் போய் தேடி பார்த்தீங்க அப்படின்னா அது சூர்யாவாக தான் இருக்கும். அந்த ஹோல்டு பண்ண எல்லா படங்களுமே கமர்ஷியல் படங்களான்னா நிச்சயமாக கிடையாது. பாதி கமர்ஷியலாக இருக்கும், பாதி வித்தியாசமான ஆஃப் பீட்டான எல்லா படங்களும் பண்ணியிருப்பார். இந்த ஆறு வருஷத்துல தான் அவருக்கு பிதாமகன் வருது, மாயாவி வருது, கஜினி வருது. இது எல்லாமே வந்துட்டு ஒரு ரொட்டீனான ஒரு கமர்ஷியல் படங்களுக்குள்ள போய் நீங்கள் சேர்க்க முடியுமான்னா சேர்க்க முடியாது. கஜினிங்கிற ஒரு படம் எப்படி காக்கா காக்கா வந்துட்டு அவர் வந்துட்டு இந்தியா ஃபுல்லாக கொண்டுட்டு வருதோ, கஜினிங்கிற ஒரு படம் வந்துட்டு உலக தமிழர்கள் எங்கெங்கெல்லாம் தமிழர்கள் இருக்கிறாங்களோ Surya மேலே வந்துட்டு ஒரு காதலை வந்துட்டு வைக்கிற மாதிரியான ஒரு நிலையில அந்த கஜினி படம் வந்துட்டு அவர் கொண்டுட்டு போய் சேர்க்குது. கஜினி படம் ஒரு ரொட்டீனான ஒரு கமர்ஷியல் படமா அப்படின்னா கிடையாது. அது நிச்சயமா ஒரு கமர்ஷியல் பேட்டர்னுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு கமர்ஷியல் படம் கிடையாது. ஆனால் ஒரு வெற்றி படம். கமர்ஷியல்ல இருந்து வெளியில ஒரு ஒரு சின்ன ஒரு ஒரு வேரியேஷன் இருக்கக்கூடிய ஒரு பாணியில வந்துட்டு வேற மாதிரியான ஒரு ரூட்ல இருக்கக்கூடிய ஒரு படம். ஸோ அந்த படமும் அவரை வந்துட்டு என்ன பண்ணுது, மக்கள்கிட்ட எங்கேயோ கொண்டுட்டு போய் சேர்க்குது. சில்லுன்னு ஒரு காதல் பண்றாரு. அது குறிப்பா ஜோ அண்ட் Surya இந்த காம்பினேஷனுக்காகவே அந்த படம் என்ன ஆகுது, மக்கள்கிட்ட பயங்கரமான ஒரு ஈர்ப்பை ஏற்படுத்துது. படம் ஆல்மோஸ்ட் வந்துட்டு ஒரு டீசெண்டான ஒரு படம் தான். அந்த படம் ரொட்டீனான கமர்ஷியல் படம் கிடையாது. ஸோ இப்படி நீங்கள் சூர்யாவுடைய ஹிஸ்ட்ரி, அவருடைய வரலாறை எடுத்துக்கிட்டீங்கன்னு வைங்களேன், எல்லா மனிதனுக்குமே ஒரு ப்ரைம் டைம் இருக்கும். அந்த ப்ரைம் டைமில் வந்துட்டு அவன் என்ன பண்ணுவான் அப்படின்னா இண்டஸ்ட்ரியை ஹோல்டு பண்ணுவான். அவன் வேலை பார்க்குற அந்த இண்டஸ்ட்ரியில் வந்து அவன் ஹோல்டு பண்ணுவான். இப்போ விஜயனுடைய ப்ரைம் டைம்ன்றது வந்துட்டு ஆரம்பத்துலேருந்து ஒரு காதலுக்கு மரியாதை என்னென்னமோ பண்ணிட்டு இருந்தா கூட ரெண்டாயிரத்தி பன்னெண்டில் ஆரம்பித்த விஜயனுடைய ப்ரைம் டைம் ஆஃப்டர் துப்பாக்கி இன்றளவும் இன்றளவும் அந்த பீக் அவர் மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காரு. உண்மையிலேயே விஜயனுடைய பிரைம் வந்துட்டு இதுதான். இந்த மாதிரி ஒவ்வொரு நடிகர்களுக்கும் ஒன்று இருக்கும். பட் அதில் சூர்யானுடைய பிரைம் அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி மூணுலேருந்து ஆல்மோஸ்ட் ரெண்டாயிரத்தி ஒம்பது ரெண்டாயிரத்தி பத்து இந்த ஏழு வருஷம் இருக்கு இல்லையா, விஜய் அஜித் அவர்கள் வெற்றி கொடுக்க சிரமப்பட்ட ஒரு காலம். இதை நம்ம இன்னொரு விதமாக பார்க்கலாம். விஜய்க்கும் அஜித்துக்கும் பெரும்பாலும் வெற்றி இல்லாத தருணங்கள்ல Surya பீக்லேயே இருந்துகிட்டு இருக்காரு. விஜய் ஒரு வெற்றிக்கான ஒரு ரூட்ல வரும்போது Surya கொஞ்சம் கீழே விழுவுறாருங்கிற இந்த ஒரு அனாலிசிஸும் இதுல நீங்க பண்ணலாம். ஏன்னா ரெண்டாயிரத்தி பன்னெண்டுக்கு அப்புறமே சூர்யாவுக்கு வந்துட்டு தியேட்ரிக்கலாக சொல்ற மாதிரியான ஒரு பெரிய ஹிட் கிடையவே கிடையாது. ஆனால் ரெண்டாயிரத்தி பன்னெண்டுக்கு அப்புறம் தான் விஜய் இன்னைக்கு தவிர்க்க முடியாத ஒரு உச்சமா இருக்காரு. அதற்கு முன்னாடி வரைக்கும் விஜயனுடைய படங்கள் நம்ம நல்லா கவனிச்சு பார்த்தோம் அப்படின்னா சத்தியம் தியேட்டரில் கூட ரொம்ப ஓடுமா அப்படின்னா கொஞ்சம் கேள்விக்குறியாகவே இருக்கும். ஆனால் இதே சத்தியம் தியேட்டருடைய ஆடியன்ஸ் எல்லாம் பிடிச்சி வச்சிருந்தது Surya. விஜயனுடைய படங்கள் அவ்வளோ ஈஸியாக சத்தியம் தியேட்டரில் வந்து நிறைய காட்சிகள் போட்டு சூப்பராக படம் குரோம்பேட் வெற்றியில் ஓடும், ரோகிணியில் ஓடும், பிஎன்சி ஆடியன்ஸை விஜய் கேப்சர் பண்ண அளவுக்கு அந்த இந்த சோ கால்டு ஏ ஆடியன்ஸ்னு சொல்கிறாங்க இல்லையா, அவங்கள வந்து விஜய் கேப்சர் பண்ணலாம். ஆனால் அது துப்பாக்கிக்கு அப்புறம் மாறி அவருடைய ஒரு உச்சத்தை தூக்குது. அப்போ அந்த டைமில் இந்த பக்கம் என்ன ஆகிறாரு அப்படின்னா சூர்யாங்கிற ஒரு மனிதன் வந்து டவுன்ஃபால் ஆகிறாரு. என்ன காரணத்துக்கு டவுன்ஃபால் ஆகிறாரு நம்ம பார்க்கும்போது பார்த்தோம் அப்படின்னா சூர்யாங்கிற ஒரு நடிகர் சூர்யாங்கிற சூப்பர் ஸ்டாராக மாறுவதற்கான ஒரு வேலையை கமர்ஷியல் சினிமா மூலிமா பண்ணணும் அப்படின்னு சொல்லி யாரோ மேபி இல்லை அவரே கூட அவரோட முடிவாக கூட இருக்கலாம். அப்படி மாறி அஞ்சான் மாதிரியான படங்களை பண்ண ஆரம்பிக்கும் போது தான், அஞ்சான் படமே நீங்கள் பாருங்களேன், பாஷாவினுடைய சித்தி வீட்டு பையன் மாதிரி தான் இருக்கும், ஆல்மோஸ்ட் அதே தான். அப்போது ஏன் அவருக்கு அப்படி ஒரு படம் பண்ணணும்னு தோணுது, ஏன் நாயகனை உல்டா பண்ணணும்னு தோணலை? நம்ம கவனிச்சு பார்க்கணும். ஒரு நடிகர் எந்த மாதிரியான படங்களை சூஸ் பண்ணுறாருங்கிறத வச்சு அவருடைய மனநிலை என்னவா இருக்குன்னு நம்ம புரிஞ்சுக்கலாம் இல்லையா? அப்போ அஞ்சான் அப்படிங்கிறது வந்துட்டு இப்போ Surya வந்து நம்ம சொல்கிறோம், Surya வந்துட்டு is great Kamal fan அப்படிலாம் நம்ம பேசிட்டு இருக்கும்போது அஞ்சான் படத்தை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது வந்து ஒரு பாஷா. ஏன் நாயகனை பண்ணலை? ஆனால் Surya நாயகன் மாதிரியான படத்தை பண்ணுவதற்கு மிக மிக தகுதியான ஒரு நடிகர், சொல்லப்போனால் ஒரே நடிகர், தமிழ் சினிமாவுடைய ஒரே முக்கியமான நடிகர். ஆனால் அவர் அந்த படத்தை பண்ணலை, இல்லை பண்ண விடலை, இல்லை அவருடைய சூழல் அந்த மாதிரியான செட் ஆகல என்னன்னு தெரியல. அந்த இடத்துல இருந்து தான் அவர் முழுக்க முழுக்க கமர்ஷியலாக இறங்குனதுக்கு அப்புறம் தான் Surya வுக்கு hundred percent failure, rather hundred percent வெற்றி கிடைக்கலன்னு கூட வச்சுக்கலாம். அதே ரெண்டாயிரத்தி மூணுலேருந்து ஒம்போதை பாருங்களேன், ஒரு மாயாவி வரும், அது பெருசாக வெற்றி அடையலை அப்படின்னாலும் மக்கள்கிட்ட ரீச் ஆகும். ஒரு கஜினி ஒன்று வரும், காக்கா காக்கா வரும். இப்படி patterns of films, variety of films வந்துக்கிட்டே இருக்கும். அப்படியே வந்துக்கிட்டே இருக்கும்போது இந்த பக்கம் என்ன பண்ணார் அப்படின்னா ஒரு வேல்னு ஒரு படம் ஒன்று வரும், ஆறுன்னு ஒரு படம் ஒன்று வரும், சிங்கம் ட்ரையாலஜி எல்லாமே வரும். இந்த பக்கம் கமர்ஷியலாக குறிப்பாக வந்துட்டு ஹரி சாரை தாண்டி வேற எந்த ஹண்ட்ரட் பர்சன்ட் கமர்ஷியல் இயக்குனரோடையும் பயணிக்கல. ரவிக்குமார் சாரோட ஆதவன் மாதிரியான ஒரு சில படங்கள் இப்படிங்கிற மாதிரியான ஒரு சின்ன ஒரு வேர்ஷன் மட்டும் தான் வச்சிருப்பாரே தவிர்த்து முழுக்க முழுக்க அவர் வந்துட்டு நம்பினதே வந்துட்டு கமர்ஷியல் அப்படின்னா ஹரியை மட்டும்தான். அதை தாண்டி ஒரு வித்தியாசமான படங்கள் எல்லாமே பண்ணிக்கிட்டே இருந்தார். முருகதாஸ் சார் படங்களாக இருக்கட்டும், ஏழாம் அறிவே வந்துட்டு ஒரு வித்தியாசமான முயற்சி. பட் அன்றைய டைம்ல வந்துட்டு அது வெற்றின்னு சொல்லப்பட்டா கூட வசூல் ரீதியாக ஒரு பெருசாக கலெக்ட் பண்ணிச்சா அப்படின்னா ஒரு சின்ன ஒரு சந்தேகம் தான் வைங்களேன். அப்போது ஏதோ ஒரு இடத்துல வந்துட்டு திருப்பி ஒரு வாரணமாயிரம் பண்றாரு, அது கமர்ஷியல் படம் கிடையாது. எங்கேயோ ஒரு இடத்துல வந்துட்டு ஒரு அயன் பண்றாரு. அயன் வந்துட்டு முழுக்க முழுக்க கமர்ஷியல் படமா இருந்தா கூட அதுல ஒரு சங்கர் ஃபிளேவர் மாதிரி ஒன்று இருக்கும். அது கேவி ஆனந்தோட படமா இருந்தா கூட அது நீங்க நல்லா கவனிச்சு பார்த்தீங்கன்னா ஒரு சங்கர் படம் எடுத்தா எப்படி இருக்கும், அப்படிதான் இருக்குமே தவிர்த்து அதை வந்துட்டு ஒரு ரொட்டீனா வந்துட்டு ஒரு வேலு ஆறு சிங்கம் மாதிரியான ஒரு கமர்ஷியல் படத்துக்குள்ள நீங்க கொண்டுட்டு வர முடியாது. ஸோ இப்படி ஒவ்வொரு இடத்துலையுமே Surya அவர்கள் வெரைட்டி காட்டும் போது அந்த படம் பீக் ஆகுது. இப்போ இன்றைக்கும் இந்த பத்து வருஷத்துல சூரரை போற்று ஜேபிமே தான் நம்ம பேசணும். இது ரெண்டுமே Surya வுடைய வெரைட்டியான படங்கள் தான், கமர்ஷியல் படங்கள் கிடையாது. இது தியேட்ரிக்கலாக வராததுனால நம்ம அவருக்கு ஹிட் இல்லைங்கிறோம். ஆனால் தியேட்ரிக்கலாக வந்த படங்கள் எதற்கும் துணிந்தவன், இந்த மாதிரியான படங்கள் தான் வருது. இது Surya க்கான ஃபோர்ட் கிடையாதுங்கிறது தான் திருப்பி திருப்பி எல்லாருமே பதிவு பண்ணிட்டு இருக்கிற ஒரு விஷயம். இது Surya வுக்கும் Surya வை ஹேண்டில் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த டீமுக்கும் என்னைக்கு புரியுதோ அன்னைக்கு Surya ஒரு மிகப்பெரிய கலைஞன் அப்படிங்கிறது வந்துட்டு இந்த உலக சினிமா உலக சினிமா வந்துட்டு பார்க்கும். எப்படி பார்க்கும்? இப்போ சூரரை போற்று வந்து நம்ம ஆஸ்கர் வரைக்கும் புஷ் பண்ணுறோம், போயிருந்தா மேபி மேஜிக்கல் நடந்துருக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு Surya வுடைய படங்களும் ஆஸ்கரை நோக்கி தள்ளக்கூடிய ஒரு நிலைக்கு தகுதியான படங்களை Surya வால் கொடுக்க முடியும். இப்போ இன்னைக்கு மருதநாயகம் நடக்க மாட்டேங்குது அப்படின்னா அதை Surya உள்ள ஸ்டெப் பண்ணாருன்னா அந்த படத்தை பண்ண முடியும். ஆனால் நிறைய பேர் என்ன நினைக்கிறோம் அப்படின்னா வாடிவாசல விட்டுட்டாரு, வாடிவாசல்லாம் தேவையில்லை, இந்த மாதிரி இன்னும் பத்து படம் கூட Surya வால் பண்ணிட முடியும். வாடிவாசல் போயிடுச்சுங்கிறதுனால இங்கே ஒன்றும் ஆக போகிறது கிடையாது. ஆனால் வாடிவாசலை தவிர்த்துட்டு என்ன படம் பண்றாரு?
ஆறு மாசத்துல ஒரு படத்தை முடிச்சு டக்கு டக்குன்னு ரிலீஸ் பண்ணுங்கிறது தவறான எண்ணமே கிடையாது. அந்த ஆறு மாசத்துல இவர் எப்படி படத்தை படம் கொடுக்குறாரு? ஜெய்பீம் கொடுக்குறாரா, சூரரை போற்று கொடுக்குறாரா, இல்ல கடைசி விவசாயி மாதிரி ஒரு படத்தை எடுத்து அதுல Surya உள்ள வந்து என்ன மேஜிக்கல் பண்றாரு, இந்த மாதிரி ஏதாவது பண்றாராங்கிறதா நம்மளுடைய எதிர்பார்ப்பை தவிர்த்து இதெல்லாம் சுத்தி அவர் கருப்புன்னு ஒரு படம் பண்றாரு அப்படின்னா இதை இந்த அன்பான ஃபேன்ஸ் ரசிப்பாங்களா அப்படின்னா தியேட்டருக்கு அந்த படம் வரும்போது தான் நமக்கு தெரியும். ஆனா ஒரு ட்ரெய்லரா அந்த ப-, அந்த படத்தை பார்க்கும்போது இது ரொட்டீன் கமர்ஷியல் படம். அதுல மிஞ்சி மிஞ்சி போனா என்ன வரும்? ஏதாவது ஒரு பக்தியோ இல்லை சாமியோ ஏதாவது ஒன்று உள்ள பூந்து விளையாடும். அதிகபட்சம் இவ்வளவுதான் நடக்குமே தவிர்த்து இது Suryaக்கான படம் கிடையாது. இது Surya பண்ண வேண்டிய தேவையே இல்லை. இதை யார் வேணாலும் பண்ணிடலாம். இங்க சிக்கலே என்ன ஆகுது அப்படின்னா, Surya is not a star, is an actor, is an extraordinary actor with a star value. இது அவரை சுற்றி இருக்கக்கூடிய கூட்டத்துக்கும் சரி, இல்லை அவருக்கும் சரி புரியலையா, இல்லை எங்கேயோ ஒரு இடத்துல வந்துட்டு Surya வந்து ரஜினிகாந்தா மாற்றணும் அப்படின்னு சொல்லி ஒரு உலகநாயகனை நாம மிஸ் பண்ணிட்டு இருக்கோமா அப்படிங்கிறது தான் திருப்பி திருப்பி ஒரு கேள்வியாகவே இருக்குது. ஏன்னா two thousand three to two thousand nine யாரா வேணா இருக்கலாம், அது Suryaவாக இருக்கலாம், யாரா வேணா இருக்கலாம். ஜஸ்ட் அந்த அந்த ஆறு ஏழு வருஷத்தினுடைய டைமை மட்டும் அனலைஸ் பண்ணோம்னா Suryaனுடைய கெரியர்னுடைய கிராஃப் நமக்கு என்னன்னு புரியும். ஒரு வெரைட்டி, ஒரு கமர்ஷியல், ஒரு கமர்ஷியல், ஒரு வெரைட்டின்னு மிக்ஸ்டாக இருந்துகிட்டே இருக்கும். இதைத்தான் கமல் அவர்கள் வந்துட்டு அவருடைய ப்ரைம்லலாம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். ஒரு நாயகன் பண்ணாருன்னா உடனே சத்யா பண்ணுவார், அதுல ஒரு வெரைட்டி இருக்கும். பட் ஆனால் ஹண்ட்ரட் பர்சன்ட் கமர்ஷியல் இருக்கும். அப்படியே வந்துட்டு டக்குன்னு வந்துட்டு ஒரு கலைஞன் மாதிரி ஒரு படம் பண்ணுவார், உடனே தேவர் மகன் பண்ணுவார். இந்த வெரைட்டி இருக்கு இல்லையா, இது கமல் அவர்கள் பண்ணது. இதை Surya வந்துட்டு two thousand three to two thousand nine, almost nine to ten ரொம்ப பர்ஃபெக்டாக பண்ணிட்டு இருந்தார். பட் அது இப்போ மிஸ் ஆகுது. மிஸ் ஆகிட்டு என்ன பண்றாரு அப்படின்னா, அடுத்தடுத்த படங்களும் நம்ம எப்படி பார்க்குறோம்னா ஒரு கமர்ஷியல் ஆஸ்பெக்ட்ல ஒரு படத்தை தான் பார்க்குறோம். ஒரு ராவான கமர்ஷியல் படத்தை பார்க்கணும் அப்படின்றத தாண்டி அவுட் அண்ட் அவுட் ஒரு ஹரி படத்தையே இந்த பத்து வருஷமா Surya வேற வேற இயக்குநர்களோட பண்ணியிருந்தா எப்படி இருக்கும்? அப்படித்தான் இருக்கு. குறிப்பா அஞ்சானுக்கு அப்புறமே இப்போ தானா சேர்ந்த கூட்டம் படம்லாம் Surya பண்ணுங்கிற தேவையே கிடையாது. எவ்வளோ பெரிய ஒரு நடிகனுக்கு நடிக்கிறதுக்கு ஸ்கோப் இல்லாம ஒரு ரெண்டு காட்சி கூட நடிக்கிறதுக்கு ஸ்கோப் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு ஸ்கோப் இல்லாத ஒரு படத்தை Surya ஏன் பண்ணணும்? அது ஒரு புதுமுகத்தை வச்சு கூட பண்ணலாம், யாரை வேணாலும் ஹீரோ வச்சு பண்ணலாம். ஸோ இந்த இடத்துல எங்கேயோ ஒரு இடத்துல தான் வந்துட்டு ஒரு கன்ஃபியூஷன் ஆகுது. சரி, இதெல்லாம் தாண்டி இப்போ கருப்புன்னு ஒரு ட்ரெய்லர் வருது, இதை நம்ம பார்க்கும்போது நல்லா இருக்கு அப்படின்னா நல்லா இருக்கு. ஆனால் Surya இதுக்கு தேவையாங்கிறது தான் திருப்பி திருப்பி ஒரே கேள்வியாக இருக்குது. இதை வேறு யார் வேணாலும் பண்ணிருக்கலாம். இப்போ ஜனநாயகன் ஒரு படம் வருது, அது நம்ம விஜய் வந்துட்டு மாசா கமர்ஷியலாக இப்படி பண்ணுறாரு, தூக்கி போடுறாரு, ஏதோ கத்தியெல்லாம் வருதுன்னா ஓகே, விஜய் கிட்ட நாங்கள் அதான் எதிர்பார்க்குறோம். Surya கிட்ட அதை எதிர்பார்க்கலங்கிறது தான் திருப்பி திருப்பி சிக்கல். Surya கிட்ட விஜய் பண்ணுறதை நாங்கள் எதிர்பார்க்கல. Surya கிட்ட எதிர்பார்க்கறதே என்னன்னா எதிர்பார்க்காததை ஒன்று கொடுங்கிறது தான். இப்போ கருப்புன்னும் போது நமக்கு தெரிஞ்சு போச்சு, இது ஒரு சாமி ஓரியன்டான ஏதாவது ஒரு படமாக இருக்கும், அதில் ஒரு hero commercial value whatever it is ஏதாவது ஒன்று வேண்டாம். வெரைட்டி Surya அப்படிங்கிற அந்த ஒரு நடிகருக்கு இங்கே ரொம்ப ரொம்ப தேவையான ஒரு விஷயமே வெரைட்டி தான். அந்த வெரைட்டியை எங்கே கொடுக்கறதுக்கு தவறுறாரோ அப்படிங்கிறது தான் ஃபேன்ஸ் எல்லாருக்குமான ஒரு ஏக்கமே. இப்போ கூட இந்த கருப்பு ட்ரெய்லரை வந்துட்டு கொண்டாடலாம், ஆனால் இது Suryaவினுடைய படமாக இருக்குதா, Suryaவுக்கு ஏற்ற ஒரு கேரக்டர் கொடுக்குதா, எதற்கும் துணிந்தவனை எல்லாருமே ரசித்தோம். ஆனால் ஒட்டுமொத்தமாக திரும்பி பார்க்கும்போது வந்து அந்த படம் வெற்றி படம், ஓகே நல்ல Surya படமா, Suryaவுக்கு அதில் வேல்யூ இருந்ததா, அதுதான் இங்கே கேள்வி. அந்த படத்தை சிவகார்த்திகேயன் பண்ணலாம், அந்த படத்தை யார் வேணாலும் பண்ணலாம், Surya பண்ணணுமா? அப்போது Surya மாதிரியான ஒரு உன்னத கலைஞர், ஒரு உள்ள உன்னத நடிகர் இன்னைக்கு ஒரு ஐம்பது வயசை கடக்கிறாரு, ஐம்பதாவது பிறந்த நாளை இன்னைக்கு கொண்டாடுறாரு. இன்னும் எத்தனை வருஷம் அப்படின்னும் போது இந்த அத்தனை வருஷத்துக்கும் வந்துட்டு அடுத்த ஒரு மோகன்லால், அடுத்த ஒரு மம்முட்டி செய்யக்கூடிய ஒரு விஷயங்களை ஏன் Surya பண்ணக்கூடாது? அதுதான் நாம் எதிர்பார்க்குறோம். இப்போ காதல்னு ஒரு படத்தை வந்துட்டு அந்த பக்கம் வந்துட்டு மம்முட்டி பண்ணுறாருன்னா அந்த படத்தை இங்கே Surya அதை விட சிறப்பாக வேற மாதிரி பண்ண முடியும். நான் அதே மாதிரி பண்ணணும்னு சொல்லலை, பட் என்னென்னமோ பண்ணலாம். இன்னைக்கு மம்முட்டி அவர்களோட அவருக்கு என்னென்னமோ என்னென்ன வெரைட்டியோ பண்ணணுன்ற அந்த ஒரு சூழல் இருக்கு இல்லையா, பண்றாரு இல்லையா, பிரம்மயோகம்லேருந்து என்னென்னமோ பண்றாரு இல்லையா. இன்னைக்கு நம்ம கிட்ட அப்படி ஒரு நடிகர் தான் இருக்கிறாரு. உண்மையை சொல்லணும்னா ஒரு கமர்ஷியல் வேல்யூல அந்த ஒரு ஸ்டார் டம்ல ஒரே ஒரு நடிகர் தான் நடிக்கிற மாதிரி இருக்கிறாரு, அது Surya. ஆனா அந்த நடிகரையும் தமிழ் சினிமா பயன்படுத்த மாட்டேங்குதா, இல்லை நல்ல கதைகள் வந்தால் கூட நம்ம ஒரு கமர்ஷியலாக கொடுக்கணும், நம்ம பெரிய வைடர் ஆடியன்ஸுக்கு தான் நம்ம போய் செட் ஆகணும் அப்படிங்கிறதுனால எங்கேயாவது ஒரு இடத்துல தன்னை Surya அவர்களோ இல்லை அவரோட டீமோ சுருக்கிக்குதா அப்படிங்கிறது தான் ஒரு கேள்வியாக இருக்குது. ஸோ அப்படியெல்லாம் இல்லாமல் ஐம்பது வயசை கடக்கும்போது மீண்டும் அந்த two thousand three to two thousand nine அந்த ப்ரைமில் Surya என்ன ஸ்ட்ராட்டஜி என்ன வெரைட்டியை கொடுத்தாரோ அதையே இன்னும் வரக்கூடிய காலங்கள் அத்தனை காலங்களும் ஒரு இண்டஸ்ட்ரியில் இருக்கும்போது கொடுத்தாரு அப்படின்னா தமிழ் சினிமாவுக்கு ஒரு நடிகனாக கமல் ஆஸ்கர் கொண்டுட்டு வரணும்னு முயற்சி பண்ணார். பட் எனக்கு தெரிஞ்சு அதை Suryaவால் செய்ய முடியும். அதற்கான நடிப்பு திறனை தாண்டி ஒரு ஒரு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், ஒரு ஒரு பலம் இருக்கும் இல்லையா, ஒரு இண்டஸ்ட்ரியில் வந்துட்டு நினச்சதை செய்ய முடியுங்கிற அந்த ஒரு பலம் இல்லை, அந்த பலம் Surya இருக்குது. அதுக்கு நடிப்பும் ஒரு திறமையாக எக்ஸ்ட்ராவாக ஆடடாக இருக்குது. அப்படின்னும் போது இந்த தமிழ் சினிமாவுக்கு ஆஸ்கரை கொண்டுட்டு வர Suryaவால் ரொம்ப ஈஸியாக முடியும். அதற்கான ஸ்கிரிப்டை Surya Kamal Haasan பாணியிலிருந்து அந்த அடுத்த கமலுங்கிற அந்த ஒரு ஜோனில் அந்த படத்தை அணுகுனா நிச்சயமாக எனக்கு தெரிஞ்ச தமிழ் சினிமாவினுடைய அடுத்த சூப்பர் ஸ்டார்லாம் கிடையாது, அடுத்த உலக நாயகன் Surya தான்.